நந்தவனபுரம்ன்ற கிராமத்துல பிரகாஷ் அவனோட அம்மா அப்பாவோட வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். பிரகாஷ் அவன் சின்ன வயசுலேருந்தே ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் செலுத்துவான். ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வாரு. இதுதான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, சாப்பாட்டுல கூட இப்படி அப்படிதான் சாப்பிடணும், கண்டதை சாப்பிடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. இதனால பிரகாஷோட அம்மா ஃப்ரீயா எதுவும் சாப்பிட முடியலையேன்னுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு பிரகாஷோட அம்மா அவங்களோட கணவர்கிட்ட பேசிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தாங்க.
என்னம்மா, எதுக்கு எப்ப பார்த்தாலும் நம்ம பையன் பிரகாஷ் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க? அவன் செய்யணும்னு நினைக்கிறத செய்ய விட, அவன் இஷ்டத்துல விட, நல்லது தானே சொல்றான்.
அட போங்கங்க, எப்ப பார்த்தாலும் இதை சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்டா நல்லதில்ல, அது சாப்பிட்டா நல்லதில்ல, இது அது எதுன்னுட்டு ஏதாவது நோட்டு நல்லா சொல்லிக்கிட்டே இருக்கான். பின்ன கடுப்பாகாம ஆகாதா? எப்பதான் பிடிச்சத சாப்பிட்றதா? ஆரோக்கியம் முக்கியம்தான், அதுக்காக இப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளாம் நல்லா தானே இருக்கோம், கடுப்பாகாம பின்ன என்னமா?
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத தீர்த்து வைக்கவே எனக்கு நேரம் கரெக்டா இருக்கும் போல இருக்கு. அவன் ஆரோக்கியத்துலதான் முக்கியத்துவம் கொடுக்கறான்னா அவன் போக்குலயே விடு. எதுக்கு வேற இதெல்லாம் சொல்லிக்கிட்டு சொல்லு. அவன் இஷ்டப்படி அவனை விடு, அவன் பாத்துப்பான்.
நம்மளா இருக்கவே இவனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோங்க. இதுவே அவனுக்கு நாளைக்கு கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அவனோட மனைவி அப்போ நம்மளதான் கேள்வி கேட்பா. இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு இந்த காலத்து பொண்ணுங்க கிட்ட சொன்னா பொண்ணுங்க தான் டென்ஷன் ஆவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள தானேங்க சண்டை வரும்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்காது, எதுக்கோ கவலைப்படாத. எப்பயும் இப்ப நம்ம பாத்துட்டு தானே இருக்கோம். ரெண்டு மூணு சம்மந்தம் வரதா செய்யுது. அதுல அவனுக்கு எந்த பொண்ணை பிடிக்குதோ அவளை கல்யாணம் பண்ணி வைப்போம்.
சரிங்க, தரகரும் ரெண்டு மூணு சம்மந்தம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. அந்த சம்பந்தத்துல இவனுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். பார்க்கலாம், இவனுக்கு ஏத்த மாதிரி யாராவது பிறந்திருக்க மாட்டாங்களா என்ன? நல்லா வாழ்ந்தா சரிதாங்க, அதுதானே முக்கியம். குழந்தைங்களோட சந்தோஷம் பெத்தவங்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். சீக்கிரம் நல்லது நடக்கணும்.
கரெக்ட் தான், நம்மளும் சம்மந்தம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை விட நல்ல விஷயம் என்ன தெரியுமா? அவனுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு அவனே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நமக்கு வேலை மிச்சம்.
சரிங்க, இப்போதைக்கு வந்திருக்க சம்பந்தத்தை போய் பார்ப்போம். அதுக்கப்புறம் ஆகாஷ் அவன் அம்மா அப்பாவோட ஸ்னேகான்னு ஒரு பொண்ணை பார்க்க அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. ஸ்னேகாவை பார்த்தோன்னே ஆகாஷ்க்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. ஸ்னேகாக்கும் ஆகாஷை பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா சீக்கிரமாவே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணமாகி ஸ்னேகா ஆகாஷ் வீட்டுக்கு போக இருந்தபோது ஸ்னேகாவோட அம்மா அப்பா அவகிட்ட இப்படி சொன்னாங்க.
சம்மந்தி அம்மா, என் பொண்ணை செல்லமா வளர்த்துட்டேன், ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனா அவளை எதுவும் திட்டாம பாத்துக்கங்க, நல்லா சாப்பிடுவா. அதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆமாங்க, ஒரே பொண்ணுன்றதுனால ரொம்ப செல்லமா வளர்த்துட்டோம். என்ன கேட்டாலும் வாங்கி தருவோம். அதிகமாக சாப்பிட்றது தான் அவளோட பழக்கம், அதுதான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
அத்தை மாமா, நீங்க சொல்றத பார்த்தா என்ன பயமுறுத்துறீங்களே. அவ என்ன ஏதாவது காரு பங்களா நான் கேக்குறா? சாப்பாடு விஷயம் தானே, அது எப்படிங்க நான் என் மனைவிக்கு சாப்பாடு போடாம விட்டுருவேன்? அவ கேக்குறத நல்லா சாப்பிடுறது தானே, நல்லா சாப்பிடலாம், அதெல்லாம் எதுவும் இல்ல. ஸ்னேகா பாக்குறதுக்கு நல்லா ஒல்லியா தான் இருக்கா. அவ என்ன சாப்பிட போறான்னு எனக்கு தெரியாதா? அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க தான் உங்க பொண்ணை தப்பா புரிஞ்சுக்கிறீங்களோ என்னவோன்னுட்டு எனக்கு தோணுது. அவ கரெக்டா தான் இருக்கான்னு எனக்கு தோணுது
அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷும் ஸ்னேகாவும் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆமாடி ஸ்னேகா, உன்னோட கணவர் என்ன சாப்பிடுவாரு, ஏது சாப்பிடுவாரு, என்ன டைம்க்கு சாப்பிடுவாருன்னு எல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும். அவனை இஷ்டப்பட்ட மாதிரி அவனை சாப்பிட விடுமா. நம்ம ஏதாவது சமைச்சோன்னு வச்சுக்கோ, அவனுக்கு பிடிக்காது. இது இதுதான் சாப்பிடணும், அது இதுதான் சாப்பிடணும்னு இருப்பான். அதெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சுக்கோ. ஏன்னா நம்ம ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்திடக்கூடாதுல்ல. அவன்கிட்ட கொஞ்சம் சாப்பாடு விஷயத்துல ஜாக்கிரதையாவே இருந்துக்கோமா. சரிங்க அத்தா, ஆனா நீங்க ரெண்டு மூணு நாள் என் கூடவே இருந்து சொல்லி கொடுத்துருங்க, நான் கத்துக்கிறேன் அப்படின்னு சுஜாதா ஸ்னேகா கூடவே இருந்து எல்லா வேலையும் கற்றுக் கொடுக்கணும்னுட்டு நினைச்சாங்க. காய்கறி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்தாங்க. சுஜாதா கொஞ்சம் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்னேகா மாத்திரம் டொமேட்டோ கட் பண்ணி அதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. அதை பார்த்த சுஜாதா அம்மா ஸ்னேகா கிட்ட, என்னம்மா ஸ்னேகா, எல்லா டொமேட்டோவையும் சாப்பிட்டு முடிச்சிட்டியே, மறுபடியும் போய் தக்காளி வாங்கிட்டு வரணுமா? அத்தை, வீட்டில் ஏதாவது சாப்பிட இருக்கா? மிக்சர், பூந்தி, சேவான்னுட்டு பயங்கரமா பசிக்குது அத்தை, சிப்ஸாவது இருந்தா தாங்களே.
ஆ இருக்குமா, இருக்கு, கொஞ்சம் இருக்கு. எனக்கும் உங்க அத்தைக்கும் சாயந்தரம் டீ குடிக்கும் போது அந்த சிப்ஸ் கேக்கெல்லாம் சாப்பிடுறது வழக்கம். ஆனா பிரகாஷ் இருக்கானே பிரகாஷ், அவன் இதெல்லாம் சாப்பிடவே மாட்டான். கேட்டா ஆரோக்கியம் பாழா போயிடும்னு சொல்லுவான். அதனால நாங்க மட்டும்தான் சாப்பிடுவோம். அதுவும் கொஞ்சமா எடுத்து வச்சுப்போம். ஏன்னா அவன் எங்களை திட்டுவான்.
இப்பதானம்மா டிஃபன் சாப்பிட்ட, உடனே இதெல்லாம் சாப்பிட்டா ஆரோக்கியம் தான் பாழாகும், அப்புறமா சாப்பிடு டைம் ஆனதுக்கப்புறம்
இதுல என்ன இருக்கு, கொஞ்சம் சாப்பிட்டா எதுவும் ஆகாது
அப்படின்னு ராஜு ஸ்னேகா கேட்ட மாதிரி சிப்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாரு. ஸ்னேகா அதை நல்லா சாப்பிட்டு முடிச்சா. அதுக்குள்ள லஞ்ச் டைம் வந்தது.
ஆமாடி, என் பையன் வேற நேரம் ஆயிடுச்சு. எல்லா சமையலையும் முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அத்தை கூடவே இருந்து என்னெல்லாம் செய்யணும்னுட்டு சொல்லி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து டைனிங் டேபிளில் வைக்கிறது தான் இன்னும் வேலையே அப்படி சொல்லிட்டு ஸ்னேகா உடனே போய் டைனிங் டேபிளில் எல்லா சாமானியும் எடுத்து வச்சிட்டு இருந்தா. அப்பதான் பிரகாஷ் வீட்டுக்கு வந்தாரு.
வா ஸ்னேகா, ஹெல்தியானது எல்லாமே இருக்கு. எனக்காக சமைச்சதை நீயும் சாப்பிடு, அப்பதான் ஹெல்தியா இருக்க முடியும்.
ஆ சரிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதான் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன், நல்லா சாப்பிட்றேங்க.
ஓ, அப்போ சரி, நான் சாப்பிட்றேன்.
அதுக்கப்புறம் பிரகாஷ் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. சாப்பிட்டு முடிச்சு சோஃபால உட்காந்துட்டு இருக்கும்போது வீட்டு காலிங் பெல் அடிச்சுது. டோரை பார்த்தா ஃபுட் டெலிவரி பாய் நின்றுட்டு இருந்தாரு. அதை பார்த்தோன்னே பிரகாஷ் ஸ்னேகா கிட்ட,
ஸ்னேகா, உன் பேர்ல தான் ஃபுட் டெலிவரி வந்திருக்கு. இப்பதான் நம்ம சாப்பிட்ட, அதுக்குள்ள என்ன ஃபுட் டெலிவரி எல்லாம்?
அது வாங்க, பயங்கரமா பசிச்சுது. என் அப்பா தான் சொன்னார்ல நான் நல்லா சாப்பிடுவேன்னுட்டு, அதான் பசி தாங்க முடியாம ஆர்டர் பண்ணேங்க. ரொம்ப பசிக்குது, சாப்பிட்டாதான் பசி அடங்கும் போல இருக்கே அப்படி சொல்லிட்டு ஸ்னேகா நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தா. பார்த்தா மறுபடியும் காலிங் பெல் அடிச்சுது. இந்த தடவை சுஜாதா அம்மா போய் தான் கதவை திறந்தாங்க. இன்னொரு டெலிவரி பாய் நின்றுட்டு இருந்தான். ஸ்னேகா, உனக்கு ஃபுட் டெலிவரி வந்திருக்குமா, சாப்பிடு.
இப்பதானே ஆர்டர் பண்ணி சாப்பிட்ட ஸ்னேகா, மறுபடியும் எதுக்கு ஆர்டர் பண்ண?
அது இல்லைங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட் அப்படி ஒன்றும் இல்லை, அதனால தான் இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னொன்று ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் பண்ணேன் அப்படி சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இன்னும் ஏழு எட்டு ஹோட்டல்லேருந்து ஃபுட் டெலிவரி ஆச்சு அவங்க வீட்டுக்கு. பிரகாஷ் என்னடா இப்படின்னுட்டு ஸ்னேகாவை ஆச்சரியப்பட்டு பார்த்தாரு. சுஜாதா நடந்த விஷயத்த அவங்க கணவர் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஏங்க ஏங்க விஷயம் தெரியுமா, நம்ம வீட்டுக்கு புது மருமக வந்திருக்காளே, சரியான ஜோடி தாங்க நம்ம பையனுக்கு. ஆ, அவ நல்லா சாப்பிடுவா போல, சரியான பெருந்தினின்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஃபுட் டெலிவரி எல்லாம் பண்ற அளவுக்கு வச்சிருக்கா. ஒரு சாப்பாடு முடிக்கிறதுக்குள்ள இன்னொன்று ஹோட்டல்லேருந்து வேற சாப்பாடு வந்துடுது. நம்ம பையன் என்னவோ இது சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது இவ்வளோதான் சாப்பிடணும்னு அளந்து சாப்பிடுவான். இவனுக்கு ஏற்ற ஆளு தாங்க கடவுள் அனுப்பியிருக்காரு. இவன் சாப்பிட்ற விஷயத்துல இப்படி இருக்கான், அவ என்னடானா இவனுக்கு எதிராக இருக்கா. நல்லா தான் போங்க, விதவிதமா ஆர்டர் பண்ணி சாப்பிட்றா.
சுஜாதா, என்ன நீ இப்படி இருக்க? உன் பையன் வாழ்க்கையில இப்படி எல்லாம் நடக்குது, நீ என்னடானா சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட சொல்லிட்டு இருக்கியே சுஜாதா.
ஏங்க இதுல என்ன இருக்குங்க, இவன் சாப்பிடவே மாட்டான், நம்மளையும் சாப்பிட விட மாட்டான். ஆனா இப்ப பாருங்க, அவனுக்கு அமைஞ்சது நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. இதுல நான் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு, நடக்கிறது தான் நடக்கும், ஒன்றும் கெட்டதா நடக்காது, நல்லதே நடக்கும்னுட்டு நம்புங்க. அவனும் கொஞ்சமாவது மாறட்டும். அப்பப்ப சரியா சாப்பிட்றது, இந்த மாதிரி பிடிச்சது சாப்பிட்றது நல்லது தானேங்க, எதுவும் கெட்ட போறதில்ல.
முதல்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வராம நம்ம தான் பாத்துக்கணும். அதுக்குள்ள ஏதாவது நம்ம தான் செய்யணும். இவளுக்கு ஆரோக்கியமான உணவை கொஞ்சம் சாப்பிட சொல்லணும். இப்படி கண்ட மேனிக்கு சாப்பிட்டா எப்படி? இவனுக்கும் அடுத்தவங்க சாப்பிடறதுல தலையிடக்கூடாதுன்னு சொல்லணும்.
பிரகாஷ்க்கு ஸ்னேகா இப்படி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்றத பார்த்து கொஞ்சம் கோவம் வந்தது.
ஸ்னேகா, என்ன நீனு கண்டதை ஆர்டர் பண்ணி இஷ்டப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை ஸ்னேகா. ஆ, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க சொல்லு? இப்படி சாப்பிட்டா எப்படி சொல்லு? இனி நான் என்ன ஆர்டர் பண்றேனோ, நான் என்ன சமைக்க சொல்றேனோ அதுதான் சாப்பிடணும். அதுதான் உன் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. நான் சொன்னா நிறைய நல்ல விஷயத்துக்கு தான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஸ்விக்கில ஆர்டர் பண்றது, இங்க ஆர்டர் பண்றதுன்னு ஆர்டர் பண்ணா வேலைக்கு ஆகாது ஸ்னேகா, சொல்லிட்டேன் பாத்துக்கோ.
டேய், ஏன்டா இப்படியெல்லாம் சொல்கிற? அவ இஷ்டப்படி அவளை விடு. அவளுக்கு எது கரெக்டு எல்லாம் தெரியும். நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல. நான் பார்த்துக்கிறேன் மருமகளை. முதல்ல உனக்கு நிறைய ஆஃபீஸ் வேலையெல்லாம் இருக்கும், அதை முதல்ல போய் பாரு. பெருசாக இங்கே வந்து பேச வந்துட்ட. அவ இஷ்டப்படி அவ இருப்பா. நீ ஒன்றும் அட்வைஸ் பண்ண தேவையில்ல, அவளுக்கு எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் பிரகாஷ் கிளம்பி வேலைக்கு போயிட்டாரு. ஆமாடி, என் பையன் பேசுறத ஏதோ தப்பாக எடுத்துக்காதம்மா. உனக்கு என்ன பிடிக்குதோ நீ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கோ. ஆமாம், அப்படி இப்படி தான் சொல்லுவான். அவன் சொல்கிறத நினச்சி கவலைப்படாத. உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு. ஆனால் அதிகமாக சாப்பிடாத இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வெளியே, ஆரோக்கியம் பாழாயிடும். மாமனார் மாமியார் இப்படி சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால ஸ்னேகா சந்தோஷப்பட்டா. ஆனால் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கிட்டா. கணவர் இல்லாத போது ஆன்லைன் ஃபுட், அவ கணவர் இருக்கும் போது ஆரோக்கியமான உணவுன்னுட்டு பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. புரோன்ற அழகான கிராமத்துல மங்கம்மான்ற மாமியாரும் லக்ஷ்மின்ற மருமகளும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அது வெயில் காலம், பயங்கரமா வெயில் கொளுத்திக்கிட்டு இருந்தது. எல்லாரும் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு மங்கம்மா பெட்ல படுத்துக்கிட்டே அப்படியே கத்துனாங்க. அந்த கத்தல் சத்தம் கேட்டு மருமக லக்ஷ்மி அங்க வந்தா. அத்த, என்னாச்சு எதுக்கு இப்படி கத்துறீங்க? என்னன்னு சொல்றது லக்ஷ்மி, வெயிலோட வேர்வை தாங்க முடியல. பயங்கரமா வெயில் கொளுத்துது, வேர்க்குது. ஆ பாப்பா கசகசன்னு இருக்கு, அதான் கத்துன. ஆமாந்த, கரண்ட் வேற போய் போய் வருது. பத்து மணிக்கு மேல வெயில்ல காலே வைக்க முடியலத, பயங்கரமா சூடா இருக்கு. அப்பா, எப்படி கசகசன்னு இருக்குல்ல? ஆமா, இந்த வெயில்னால வேலைய கூட யாராலையும் சரியா செய்ய முடியல. வேர்த்து கொட்டுது, கச கசன்னு இருக்கு, பிசு பிசுன்னு இருக்கு. நம்மளும் வீட்ல உட்காந்து என்னத்த பண்ணிட்டு இருக்கோம்? இப்படியே காலியா இருந்தா எனக்கு கூட ரொம்ப போர் அடிக்குது லக்ஷ்மி. ஏன்டா இந்த காலியா இருக்க சமயத்துல ஏதாவது வேலை பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுது. அப்படி என்ன ஐடியா உனக்கு தோணுச்சு இந்த நேரத்துல? வெயில் காலத்துல கஷ்டமா இருந்தா என்னால எந்த வேலையும் செய்ய முடியாதுமா லக்ஷ்மி. அத்தை, உங்க கையால ஊறுகாய் பண்ணுவீங்கல்ல, அது எவ்வளோ நல்லா இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். ஊர்ல இருக்க எல்லாருக்கும் உங்க ஊறுகாய்னா பிடிக்கும். நம்ம அதே ஒரு வியாபாரமா ஆக்கலாமே. வீட்டுல செய்யற ஊறுகாய வியாபாரமா பண்ணலாம். எல்லாரும் இந்த வெயிலுக்கு வாங்கி சாப்பிடுவாங்க அத்தை. ஆமா லக்ஷ்மி, ஊர்ல இருக்க எல்லாருக்கும் நீ சொன்ன மாதிரி என் ஊறுகானா எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த நாராயணம்மா இருக்காங்கல்ல, அவ கூட என் ஊறுகாவை வாங்கி வாங்கி சாப்பிடுவா. எப்ப போட்டாலும் எல்லாரும் வந்து கேட்பாங்க, அக்கா ஊறுகாய் கொடுங்கன்னு. நீ சொன்ன மாதிரியே பண்ணிடலாம். அத்தை சூப்பர் அத்தை. அப்ப நாளையில இருந்தே நம்ம ஆரம்பிச்சிடலாம். என்னென்ன வெரைட்டி ஊறுகாய் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் எல்லாத்தையும் ரெடியா வச்சிடுறேன். ஆ, நம்ம ஊரு ஜனங்களுக்கு என்ன மாதிரி ஊறுகாய் பிடிக்கும் என்ன ஏதுன்னு எனக்கு தான் தெரியும். நீ எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி வச்சிட்டீன்னா நான் எல்லாத்தையும் வந்து பண்ணிடுறேன் அப்படின்னு தேவையான எல்லா லிஸ்டையும் சொன்னாங்க மங்கம்மா. அப்பதான் மங்கம்மாவோட கணவர் வெங்கட்டையா நிலத்துல வேலை செஞ்சு வீட்டுக்கு வந்தாரு.
என்ன மங்கம்மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வாங்குங்க வாங்க, இப்பதான் நம்ம மருமக லட்சுமி ஒரு நல்ல ஐடியா கொடுத்தா தெரியுமா?
ஐடியாவா? அது என்ன ஐடியா லக்ஷ்மி? என்ன ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
அத்தை பண்ற ஊறுகானா இந்த ஊர்ல எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அதான் நாங்க சும்மா இருக்கிறதுக்கு அத்தை ஊறுகாய் பண்றத வியாபாரம் பண்ணலான்னு முடிவெடுத்திருக்கோம்.
அடடா, நல்ல யோசனை தான் லக்ஷ்மி. ரெண்டு பேரோட சமையல்னா ஊர்ல இருக்க எல்லாருக்குமே பிடிக்குமே, தெரிஞ்சது தானே.
அந்த சமயம் லக்ஷ்மியோட கணவர் ராமையா கூட வீட்டுக்கு வந்திருந்தாரு.
என்ன நடக்குதுங்க? எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்னங்க, நம்ம ஊறுகாய் பண்ணி வியாபாரம் பண்ணா எப்படி இருக்கும்னு அத்தையோட உட்காந்து பேசிட்டு இருந்தேங்க.
அட, நல்ல ஐடியா தான் லக்ஷ்மி. கண்டிப்பா நல்ல லாபத்தை கொடுக்கும்னு நம்புறேன். என் அம்மா பண்ற ஊறுகாய் எனக்கே ரொம்ப பிடிக்குமே. ஆமா ராமையா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா நல்ல லாபம் வரும். ஊர்ல இருக்க எல்லாருக்கும் கண்டிப்பா இவங்க செய்யறது பிடிக்கும்.
என்னங்க, நாளையில இருந்தே நாங்க ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் எனக்கும் அப்பாக்கும் சந்தோஷம்தாம்மா. ஆமா மங்கம்மா, தைரியமா இறங்கி பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கோம். நல்லா வருவீங்க பாருங்க
அப்படின்னு எல்லா லிஸ்டையும் ரெடி பண்ணாங்க மாமியாரும் மருமகளும். லிஸ்ட்ல இருக்க எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து மாமியார் மங்கம்மாவும் மருமக லக்ஷ்மியும் சேர்ந்து நல்லபடியா ஊறுகாய் பண்ணி சாயந்தரம் ஆனதும் ஊறுகாய் ஜாடியில போட்டு அவங்க வீட்டு வாசல்ல திண்ணையில உட்காந்து விற்க ஆரம்பிச்சாங்க. நிறைய ஜனங்க வந்து அதை பார்த்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் காலியானதும் மாமியாரும் மருமகளும் திண்ணையில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா தான் நடந்ததுல? ஆமா லக்ஷ்மி, எல்லாரும் புகழ்ந்து தள்ளுறாங்க. நம்ம கை பக்குவம் அந்த மாதிரி. அடுத்த நாளைக்கு என்ன ஊறுகாய் எல்லாம் ரெடி பண்ணலாம் அத்தை? நாளைக்கு இஞ்சி பூண்டு ஊறுகாய் பண்ணலாம். ஆ, அடுத்த நாளைக்கு மறக்காம மாங்காய் ஊறுகாய் பண்ணணும். ஏன்னா மாங்காய் ஊறுகாய் இந்த சீசன்ல நல்லா போகும்ல. அத்தை, மாங்காய் வாங்கி ஊறுகாய் போடணும்னா முன்னாடியே வாங்கி அதை ஆற போடணும்ல? நாளைக்கே மாங்காவை வாங்கிட்டு வந்து அந்த வேலையை முடிப்போம். வெயில் தான் அதிகமா இருக்குல்ல, சீக்கிரம் காஞ்சிரும். அடுத்த நாளைக்கே மாங்காவை கட் பண்ணிக்கிட்டு இருந்தா லக்ஷ்மி. அதே மாதிரி மாமியார் கூட கொஞ்சம் நிறைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. லக்ஷ்மி அங்க வந்து, அத்தை, இந்த மாங்காய் எல்லாம் ரொம்ப புளிப்பா இருக்க மாதிரி இருக்கு. லக்ஷ்மி, அப்படி இருந்தாதான் மாங்காய் ஊறுகாய் நல்லா இருக்கும். உப்பு கொஞ்சம் அதிகம் போடு. எல்லா ஊறுகாவும் ரெடி ஆனதுக்கு அப்புறம் அதை அவங்க திண்ண மேல வச்சாங்க. லக்ஷ்மி எல்லாருக்கும் வியாபாரம் பண்ணா. ஐயா வாங்க, அம்மா வாங்க, ருசியான ஊறுகாய், வீட்டிலே செஞ்ச ஃப்ரெஷ்ஷான ஊறுகாய்.
ஆமா, என்னம்மா ஊறுகாய் வச்சிருக்கீங்க உங்ககிட்ட?
சார், எங்ககிட்ட மாங்காய் ஊறுகாய், அப்புறமா லெமன் ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், டொமேட்டோ ஊறுகான்னு இருக்கு.
அப்படியாமா, டொமேட்டோ ஊறுகாய் எப்படி இருக்கும்?
அருமையா இருக்கும் சார். ஒரு தடவை சாப்பிட்டா மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க
கொஞ்சம் டேஸ்டுக்கு கொடுங்கம்மா
அப்படின்னு லக்ஷ்மி கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு ஊறுகாய் கொடுத்தா. அதை சாப்பிட்டுட்டு
ஆஹா, அருமையா இருக்குமா. ஒரு பாட்டில் ஒண்ணு கொடுங்க, வாங்கிட்டு போறேன்
அப்படின்னு அவர் கேட்டதை பேக் பண்ணி கொடுத்தாங்க மாமியாரும் மருமகளும். மாங்காய் ஊறுகாய் எப்பங்க போட்டீங்க?
ஆ, இன்னைக்கு தாங்க போட்டோம். நல்லா அருமையான மாங்கால செஞ்சிருக்கோங்க. ஐ, எனக்கு மாங்காய் ஊறுகாய் வேணும். ஆ இருப்பா, நான் கொடுக்கறேன். அப்படி சாயந்தரத்துக்குள்ள இருந்த நிறைய ஊறுகாய் வித்து போயிடுச்சு. அத்த, இன்னைக்கு கூட நல்ல லாபம் தான் வந்திருக்கு. ஆ ஆமா லக்ஷ்மி, நம்ம கஷ்டப்படுறதுக்கு ஏத்த மாதிரி நல்ல வருமானம் தான் வந்திருக்கு. நாளைக்கு என்னத்த பண்ணலாம்? நாளைக்கு இஞ்சி ஊறுகாய் போடலாம், அது கூட நிறைய பேருக்கு பிடிக்கும் இங்க அப்படின்னு அவங்க நினைச்ச மாதிரியே அடுத்த நாளைக்கு இஞ்சி ஊறுகாவை பண்ணாங்க. ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அது பிடிக்கும். அடுத்த நாளும் அவங்க நினைச்ச மாதிரியே வியாபாரம் சூப்பரா நடந்தது. இப்படி மாமியாரும் மருமகளும் சேர்ந்தே கஷ்டப்பட்டு உழைச்சுக்கிட்டு இருந்தாங்க ஊறுகாய் போட்டு. அப்படி அவங்களுக்கு கிடைச்ச லாபத்துல வீடை நல்லா ஆக்குனாங்க மாமியாரும் மருமகளும். அத்தை, இப்படி வருமானம் வரதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்துகிட்டே இருக்காங்க கஸ்டமர்ஸ். ஆமா லக்ஷ்மி, நான் கூட அதே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம போடுற ஊறுகாய் ஊர்ல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. இன்னும் வெரைட்டி வெரைட்டியா ஊறுகாய் போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அத்தை. நீங்க வேற சூப்பரா பண்றீங்க. எனக்கு ஒரு யோசனை ஒண்ணு வருது. நாளைக்கு கோங்கரா பச்சடி வேணா செய்யறேன், அது எல்லாருக்கும் பிடிக்கும்ல. கோங்கரா ஊறுகாவா? அதுக்காக நிறைய கீரை எல்லாம் பறிச்சுட்டு வரணுமே அத்த. பரவாயில்ல, போய் பறிச்சுட்டு வந்து மசாலா எல்லாத்தையும் அம்மியில அரைக்கலாம், ருசி ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த நாளைக்கு மாமியாரும் மருமகளும் அவங்க நினைச்ச மாதிரியே அம்மிக்கல்ல மசாலாவை அரைச்சு கோங்கராவை ரெடி பண்ணாங்க. அத்தை, இதுல அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. கஷ்டப்பட்டாதான் பலன் அதிகமா இருக்கும். கையால பண்ணணும் தான், என்ன பண்றது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைப்போம். இப்ப பாருங்க தான் நல்லா அரைஞ்சிருக்கா மசாலா. அடடே, அருமையா இருக்கு லக்ஷ்மி. இப்ப இத ஊறுகால கலப்போம். அப்படி சாயந்தரம் ஆனதும் அவங்க ஊறுகாய் வித்துக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. ஒரு வயசான ஆளு அவங்க கடைக்கு வந்து,
ஆமாடி, நீங்க விக்கிற இந்த ஊறுகாவை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்டுக்கு தரீங்களாமா?
கண்டிப்பா தாத்தா, இதோ இது லெமன் ஊறுகாய், இது கோங்குரா ஊறுகாய், இது மாங்காய் ஊறுகாய். அப்ப அந்த பெரியவர் அவங்க கொடுத்த எல்லா ஊறுகாவையும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு.
ஆஹா, அருமையா இருக்குமா. எனக்கு எல்லாமே ரொம்ப எல்லா ஊறுகாவும் பெரிய பெரிய ஜாடியில எனக்கு பேக் பண்ணி கொடுங்க.
ஏன்தா இந்த தாத்தா பெரிய பெரிய ஊறுகாய் ஜாடியில நம்ம ஊறுகாய் எல்லாம் கேக்குறாருன்னா உண்மையிலே நம்ம பண்றது நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம். ஆமா ஆமா லக்ஷ்மி, நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற, நான் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கறேன், அதுக்கு நல்ல பலன் வருதுன்னு நினைக்கிறேன். அத்தை, நம்ம நினைச்சதை விட நிறைய பணம் வந்திருக்குல்ல, இந்த பணத்துல நம்ம என்ன பண்ணலாம் அத்தா? பாதி காசு சேர்த்து வைப்போம், ஏன்னா அவசரம்ன்ற போது அது நமக்கு உதவும். மீதி காசுல வியாபாரத்தை எப்படி நல்லா கொண்டு போலாம்னு நினைக்கலாம். ம், நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் அத்தை, நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும். ஒரு சாயந்தர வேளையில மங்காமாவோட கணவர் வெங்கட்டையா நிலத்துல இருந்து ரொம்ப அசதியா வீட்டுக்கு வந்தாரு. என்னங்க, இன்னைக்கு மாங்காய் ஊறுகாய் பிசினஸ் எப்படி நடந்துச்சுன்னு தெரியுமா?
சொன்னாதான் தெரியும் மங்கம்மா.
ரொம்ப சூப்பரா நம்ம ஊறுகாய் பிசினஸ் நடந்துட்டு இருக்குங்க. நினைச்சதை விட பிரம்மாண்டமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? கேட்கவே சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரும் கொஞ்சம் நெஞ்ச கஷ்டமா பட்டீங்க, அவ்வளவு உழைச்சிருக்கீங்க.
அந்த சமயம் லக்ஷ்மி கூட அங்க வந்தா. ஆமாங்க, நம்ம மருமக லக்ஷ்மி அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறா. நான் மசாலாலாம் கலந்து ஊறுகாவை சூப்பரா பண்றேன்.
நீங்க ரெண்டு பேரும் ஊறுகாய் பண்றது அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஊர்ல இருக்க எல்லாரும் அதை பத்தி தான் பேசுறாங்க தெரியுமா?
லக்ஷ்மி பாத்தியா, நீயும் நானும் சேர்ந்து பண்ற இந்த வியாபாரத்தினால எவ்வளோ நல்ல விஷயம் நடக்குதுன்னு. ஆ உண்மைதான் மங்கம்மா. கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் இப்படி ஒத்துமையாவே இருந்துட்டீங்கன்னா எல்லா நல்லதும் நமக்கு தான். ஆமா, சேர்ந்து செஞ்சா எல்லாத்துலயும் முன்னுக்கு வரலாம். எனக்கு தெளிவு இருக்கு, உங்களுக்கு அனுபவம் இருக்குத. ஆமா லக்ஷ்மி, உன்னோட அறிவால தான் இந்த அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கோம்.
அடடா, மாமியாரும் மருமகளும் இப்படி ஒத்துமையா இருக்கிறத பார்த்து சந்தோஷமா இருக்கு. எப்பயும் நீங்க இப்படியே இருக்கணும். சுப்பையா, ராமு, பாத்தீங்களா அந்த மாமியார் மருமக மங்கம்மாவும் லக்ஷ்மியும் எவ்வளவு நல்லா ஊறுகாய் வியாபாரம் பண்றாங்கன்னுட்டு. ஆமா ஆமா பாலு, அழகா பிசினஸ் பண்றாங்க. அது மட்டுமா, மாமியாரும் மருமகளும் எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்க. எல்லா குடும்பமும் அவங்க குடும்பத்தை பார்த்து ஒத்துமையா இருக்கிறத கத்துக்கணும்.
இப்படி அந்த மாமியாரும் மருமகளும் பண்ற ஊறுகாய் பிசினஸ் ஊர்ல இருக்க எல்லாரும் பேசினாங்க. அவங்க ஒத்துமையையும் பாராட்டினாங்க. அந்த குடும்பம் நல்ல ஒரு உதாரணமா இருந்தது ஊர்ல இருக்க எல்லாருக்கும். இருந்தது.